வணக்கம் மக்களே, தினமும் ஒரு கப் ரசம் குடிங்க. உங்கள் உடம்புல வந்து என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ உணவே மருந்து அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். ஆனால் அந்த உணவுகளை நம்ம ருசித்து ரசித்து சாப்பிட்டாவே போதும், நம்மளுடைய உடலில் நோய் நொடி எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ரசம் அப்படின்னு சொல்லிட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா இதில் சேர்க்கப்படக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே அற்புதமான மருத்துவ குணங்கள் கொண்டவை. ஸோ சுவைக்காகவும் நறுமணத்துக்காகவும் மட்டும் நாம் இந்த மாதிரியான விஷயங்களை சேர்க்கறது கிடையாது. அது நம்மளுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை அள்ளி தரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரசங்களில் நிறைய வகை ரசங்கள் இருக்குது. புளி ரசம், பருப்பு ரசம், தக்காளி ரசம், எலுமிச்சை ரசம், பிரண்டை ரசம், தூதுவளை ரசம், இந்த மாதிரி. ஸோ மிளகு ரசம் தான் நம்ம நார்மலாக வைப்போம், இல்லை தக்காளி ரசம். இவை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணங்கள் நிறைந்த பொருட்கள் தான் சேர்க்கப்பட்டு செய்கிறாங்க. புளி, மிளகு, சீரகம், மஞ்சள் தூள், பூண்டு, வரமிளகாய், பெருங்காயம், கொத்தமல்லி, தக்காளி, இது மாதிரி பாரம்பரியமான உணவு விருந்துகளில் ரசம் வந்து முக்கியமானது. இதை வந்து சாதத்திலும் பிசைந்து சாப்பிட்லாம், இல்லைனா வந்து டம்ளர்லேயும் ஊற்றி குடிக்கலாம். இந்த மாதிரி சைவ உணவுகள் நம்மளுடைய உடலுக்கு அவ்வளோ ஆரோக்கியத்தை அள்ளி தருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குழந்தையுடைய செரிமானத்தை சீராக தூண்டக்கூடியது ரசம்தான். தாய்ப்பாலுக்கு பிறகு குழந்தைகளுக்கு உணவு சேர்க்கும் போது முதல் சேர்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரசம் தாங்க. ஸோ தென்னிந்திய உணவுகள்லேயே வந்து ரசம் ஒரு பாரம்பரியமாக வந்து பயன்படுத்தக்கூடிய ஒன்று. தினமும் ரசம் சாதத்தை அல்லது ரசத்தை உட்கொண்டு வந்தால் உடலுக்கு பல்வேறு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், நிறைய ஆரோக்கியங்களை வந்து பார்த்திங்கன்னா பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, ரசமானது புளியிலேருந்து தயாரிக்கப்படுது. இந்த புளியில் வந்து பார்த்திங்கன்னா டயட்ரிக் நார் சத்துக்கள் அல்லது பாலிசாக்கரைடுகள் இருக்குது. எனவே தினமும் ரசத்தை குடித்து வந்தால் அது செரிமான மண்டலத்தின் செயல்பாட்டை ஒழுங்குபடுத்தி குடலில் உள்ள கழிவுகளை வந்து எளிதில் வெளியேற செய்து மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரசத்தில் உள்ள புளியில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாகவே இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தை தாக்கக்கூடிய அந்த ஃப்ரீ ரேடியேட்டர்களை ஏற்படுத்தும் அந்த பாதிப்பை தடுத்து நல்ல ஒரு பாதுகாப்பு அளிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதன் விளைவாக சருமம் வந்து நீண்ட காலம் இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும் அப்படின்றது எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. கர்ப்பிணி பெண்கள் ரசம் சாதத்தை தினமும் உட்கொண்டால் நல்லது. ஏனெனில் ரசமானது அத்தியாவசிய வைட்டமின்கள், கனிம சத்துகள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் புரோட்டீன் போன்றவை வந்து பார்த்திங்கன்னா காணப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. கர்ப்பிணிகளுக்கு அத்தியாவசியமான சத்துக்கள் மட்டுமின்றி இவை செரிமானத்தை சீராக்கி குடல் இயக்கத்தை ஒழுங்குபடுத்துகிறது அப்படின்னு சொல்றாங்க. பிறந்த குழந்தைகளுக்கு முதன்முறையாக திட உணவுகளை கொடுப்பதா இருந்தா ரசம் சாதத்தை கொடுக்கலாம். ஏனெனில் இது எளிதில் வந்து செரிமானம் ஆடக்கூடியது மற்றும் சுவையானது கூட. எனவே தாய்ப்பால் கொடுப்பதை நிறுத்திட்டு குழந்தைகளுக்கு முதன் முதலாக கொடுக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான உணவு அப்படின்னாவே அது ரசம்தான்.
ஏன்னு கேட்டிங்கன்னா ரசத்தில் தயமின், ஃபோலிக் அமிலம், vitamin A, vitamin C, niacin, அதுக்கப்புறம் இந்த மாதிரி அத்தியாவசியமான வைட்டமின்கள் அதிகமாக இருக்குது. இவற்றில் சில வைட்டமின்கள் ஆன்டி ஆக்சிடென்ட்களாக செயல்பட்டு உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பல்வேறு ஆய்வுகளின்படி ரசம் வந்து பார்த்திங்கன்னா புற்றுநோய் எதிர்த்து போராட உதவுது. ரசத்தில் மிளகு முக்கியமான பொருள். இந்த மிளகுல வந்து பார்த்திங்கன்னா பெப்பரைன் என்னும் பொருள் இருக்குது. இது உடலில் உள்ள புற்றுநோய் செல்களை வந்து அழிக்கக்கூடியது. எனவே ரசம் சாதத்தை தினமும் உட்கொள்வதன் மூலம் புற்றுநோய் தடுக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் உங்களுடைய உடல் எடையை கூட குறைக்க முயற்சிப்பவர்கள் ரசத்தை தினமும் வந்து குடித்து வந்தால் இது இன்னும் அதிகப்படியான உடல் எடையை குறைக்க உதவும். அதுவும் ரசத்தில் சிறிது மிளகுத்தூளை தூவி தினமும் குடித்து வந்தால் உடலை மெட்டபாலிசம் அதிகரித்து உடலில் உள்ள கொழுப்பு செல்கள் கரைக்கப்பட்டு உடல் எடையும் வந்து வேகமாக குறைஞ்சிடும். இந்த மாதிரி நிறைய நன்மைகளை அற்புதங்களை கொண்டு இருக்கு. தொடர்ந்து பயன்படுத்துங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது போன்ற தகவல்கள் அற்புதமான விஷயங்களை கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.